என்னுடைய விருத்தாந்திரம் என்ன உனக்கு தெரியுமா? என்ன ஏன் தெரியாது?
எனக்கு எப்படியா தெரியும்? இப்பதான் நீங்க வந்தீங்க. நீங்க யாரு, உங்க பேர் என்ன, இதெல்லாம் கொஞ்சம் வந்து சொன்னாதாம்மா கண்ணு தெரியும்.
அதற்கு முன்பதாக ஐயாவாகிய சேர்மன் ஐயா அவர்கள் அவரவர் சொத்திலிருந்து நமக்காக இங்க வந்த உடனே நம்மளை எல்லாம் கௌரவப்படுத்தி நம்மளை ஏதாவது வருகை தந்திருக்கிறாங்க, நம்மளுடைய ஊரை தேடி வருகை தந்திருக்கிறாங்க.
ஆமா, வந்திருக்கிறாங்க.
அவங்களுக்கெல்லாம் நம்ம முன் அதாவது ஒரு மரியாதை செலுத்த வேண்டும் என்று எங்களுக்கு பொன்னாடை அணிவித்து எங்களை வருகை தந்து மதிப்பும் மரியாதையோடும், என்னதான் இருந்தாலும் நாங்கெல்லாம் ஒரு திருநங்கைகள்.
திருநங்கைகள்.
அப்படி இருந்தாலும் ஒரு ஒரு முறையும் நாடகம் நடக்கும் போதெல்லாம் எங்களை வாருங்கள் அம்மா, நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு ஐயா எத்தனையோ முறை எங்களுடைய வீட்டுக்கு வந்தாங்க.
ஆமா ஆமா, வந்திருக்கிறாங்க.
அவர்களுக்கெல்லாம் எங்களுடைய உயிருள்ள வரையிலும் இந்த கலை வளர்றது போல நாங்க என்னைக்கும் அவங்களுக்கு கடமைட்டிருக்கிறோம்.
கடமைப்பட்டிருக்கிறோம்.
அது மட்டுமல்ல, என்னுடைய அருமை தாய் அம்மாவாகிய தேவி அம்மா அவர்கள் சமூக சேவை செய்து வராங்க. ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலய வைத்து சமூக சேவை செய்து வராங்க.
ஆய வைத்து
திருநங்கைகளுக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக திருநங்கையெல்லாம் இப்படியெல்லாம் வாழக்கூடியவர்கள் இருக்கிறாங்க அப்படி என்று முதல் முறையாக அங்கீகாரம் போட்ட என்னுடைய அருமை தாய் அரண்மனை காட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் தேவி அம்மா அவர்களுக்கும் இங்கு வந்திருக்குள்ள அனைவற்ற பேர்களுக்கும் என் நாடக கலா ரசிகர்களுக்கும் நாடக நடிகர்களுக்கும் என்னுடைய கலைக்குழுவின் சார்பாக முதல் கடந்த மனமார்ந்த நன்றி வணக்கம்.
முன்னோடியாக இருக்கிறாங்க. தாய் சார்பாக வணக்கம் வணக்கம்.
அப்படி இருந்தாலும்
நானும் எத்தனையோ ஊருக்கெல்லாம் போயிருக்கிறேன். ஆனா கூத்தாடிகளை உள்ள விட்டு குத்துனாங்க பாரு, 17 பேர்த்தையும் ரூமுக்குள்ள விட்டு மறக்கவே மாட்டோமா.
என்ன எதுக்குடா?
ஏடா அவ்வளவுதானா?
ஒவ்வொரு குத்து சாப்பாடு வச்சாங்கன்னு அவ்வளவு வாழையில போட்டு தலைவாழையில போட்டு 17 டிக்கெட்டு.
ஆமா,
மீதி பேர்லாம் நான் வரல, நான் திங்கிறப்ப வரல.
அது மட்டுமல்ல, நம்மளுடைய கலை தொழிலெல்லாம் அழிந்து கொண்டு வந்தாலும் நம்மளுடைய கிராமிய கலை, இந்த தெருக்கூத்து வீடியோ கலை உலகம் என்றும் படசாட்டக்கூடிய இங்கு வருகை தந்திருக்கும் யூடியூப் சேனல் அண்ணனாகிய செல்வன் அவர்களும் நம்மளுடைய நாடகத்தெல்லாம் எடுத்து இதான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் தெரியும், வெளி மாநிலங்களையும் வெளிநாடுகளிலும் இந்த மாதிரி எல்லாம் ஒரு கலை தொழில் இருக்குதுன்னு நம்மளுடைய கலையை வளர்த்து வரக்கூடிய யூடியூப் நண்பராகிய என் அருமை அண்ணன் செல்வன் அவர்களுக்கும் இந்த அதாவது இச்சபையில மனமார்ந்த நன்றி கடந்த வணக்கம்.
சேனல். ஆமாங்க, தெரியும். இருக்குது. வணக்கம் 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 வணக்கம்மா.
இருந்தாலும் இந்நாடகத்தில் நான் யாரின் பெயர் என்ன?
அம்மா யாரு?
எக்கச்சக்க மேடகுணம் விட்டு வார்த்தை கொட்டி அழைக்காமல் நான் கேட்கும் கேள்விகளுக்கு சரியான பதில் அளிக்க வேண்டும்.
ஆகட்டுமா?
அண்டர்ஸ்டாண்ட்?
ஓகேமா.
தன்னையாடும் என் மந்திரிமாரே.
அம்மா தென்மதுரை தன்னையாலோ அல்லிராணி எந்தன் பேரு. அம்மா தென்மதுரை தன்னையாலோ அல்லிராணி எந்தன் பேரு. ஜகத்தோடு நிர்வாகம் மகவள
அம்மா
புரிஞ்சிருக்கணுமே.
ஒண்ணுமே புரியலம்மா.
ஏன்
முன்னாடி மக்கள் சத்தம், பின்னாடி பாருங்க மத்தாளக்காரரு பொட்டிக்காரரு கொள்ளக்காரரு ஜால்ரா சத்தம். இந்த சத்தத்துல எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப பாருங்க பொழுது பொழுது பொழுதுன்னே தட்டிட்டு இருக்கு. இப்ப பாருங்க யாருமே எந்த சத்தமெல்லாம் அமைதியா இருக்குது. நீங்க யாருன்னு சொன்னா
தென்மதுராபுரி ஜகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய ஆனரசு இல்லாமல் தென்னரசு கட்டி அரசாட்சி செய்யக்கூடிய என்னுடைய பெயரோ மகாபல அல்லிராணி.
செய்து வரக்கூடிய ஆனார் சொல்லாம செய்யக்கூடிய உங்களுடைய பேரோ உங்க பேரு மகாபலி அல்லிராணி.
என்னுடைய பெயரோ அல்லி மகாராணி.
அல்லி மகாராணியாக இருந்தாலும் தாங்களே மீண்டெடுத்த தாய் தந்தை யாருமா?
கண்ணம்மா, உன்னை போல மற்றவர்களை போல 10 திங்கள் ஒரு தாயின் வயிற்றிலே குடியிருந்து கருவே உருவாகி உருவமே பிண்டமாகி பிண்டமே ஒரு சரீரமாகி ஒரு தாயோடைய அங்கத்தின் வழியாக நான் ஜனனம் எடுக்கவில்லை.
அம்மா சரீரமாகி ஓ நீங்க வந்து அப்பா அம்மாவுக்கு பிறக்கல அப்படின்னா சென ஊசி போட்டு வச்சாங்களா?
ஆமா,
என்ன சிந்துமாடா?
இல்லப்பா, இப்பெல்லாம் காலம் கம்ப்யூட்டர் காலம். ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறக்கல, இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் காலம். அதான் அதான்.
என்னுடைய பிறப்பின் ரகசியம் என்ன?
ஓ பிறப்பின் ரகசியம் தனி.
ஆமா,
அது எப்படிமா எனக்கு சொன்னாதாம்மா தெரியும்.
சொல்ல வேண்டுமா?
சொல்லுங்கள்.
பாண்டியர்க்கு
அல்லி மகாராணியாக இருந்தாலும் தாங்கள் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறக்கலைன்னு சொன்னீங்களே, உங்கள் பிறப்பின் ரகசியம் தான் என்ன?
ஏய்
நீங்க எப்படி திறந்தீங்க?
ஆறாண்டே மாப்பிள்ள, அவன் என்னமோ கூப்பிடுறாங்க.
ஓ ஏங்க யாருங்க? இல்லையா கோமால் போயிட்டு அங்கே வந்துட்டு தான் இருக்கிறோம், போயிட்டு இருந்தாலும் கூப்பிட்டோம்.
என்னடா?
என்ன உன் சௌரியத்துக்கு வர, உன் சௌரியத்துக்கு போற, என்னதான் சமாச்சாரம்?
அஜித்து நீ பொண்டாட்டிங்க வந்துட்டு
ஆமா,
ஓ, அதுதான் போன் எடுத்துக்கிட்டு போறியா?
எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
நேரம் ஆயிடுச்சு, கிளம்பு, போட்டி எடுத்துட்டு கிளம்பு.
போட்டுமா?
ஆளே அவனையும் போற. டேய், ஊத்தார வந்து போன் பேசுறதுக்கு வந்தியாடா?
ஏன்டா என்ன யாரு கேப்பா?
ஏங்க எங்கெங்க கேட்குறான், ஆளுக்கு முன்னாடி வந்து விட்டுட்டு உட்காந்துக்கிறான் பொட்டி வச்சு.
நாளையில இருந்து உன் வீட்டுல விட்டுட்டு வந்துருங்க. ஆமா, நான் தான் ஒண்ணு கேட்கறேன்.
ஆமா, கேள்றா, என்ன மறந்து போயிட்டியா?
இல்ல, உங்க அம்மா வந்தாங்க, அவங்க பிறப்பின் ரகசியம் சொன்னாங்க.
ஆ சரி. ஆ
நீ எப்படி பிறந்தேன்னு கேட்டியா?
நீ தாண்டா வகுத்துக்கு சோறு தின்னுவன். நீ எப்படா பிறந்த?
என் பிறப்பின் ரகசியமே தனி.
தனியா?
ஆமா.
எப்படி நான் தெரிஞ்சே ஆகணும்.
ஏன் தெரிஞ்சவனுமா? சாட்டா சொல்ற மாதிரி.
சாட்டா சுருக்கமா சொல்றா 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 சொல்றா.
சுருக்கமா சொல்லிட்டா? எங்க அம்மா பொந்து விட்டால்.
என்னது?
எங்க அம்மா பொந்து விட்டால்.
உங்க அம்மா பொந்து விட்டால்.
எங்க அப்பா விந்து விட்டால்.
விந்து விட்டான்.
நான் வந்து விட்டேன்.
கண்டார ஓடி ஏண்டா டேய், இதுதான் உன் ரகசியமா?
ஏய், பெரிய ரகசியம், அதனால சுருக்கி சுருக்கி சொல்லிட்டேன்.
ஏய், என்னைய தவிர வெளியே எங்கேயும் சொல்லிவிடாத.
ஓ, இந்த ரகசியம் சொல்லக்கூடாது.
இது சொல்லவே கூடாது.
சரி, நான் சொல்லு.
மாரியா கோயில சத்தியம் பண்ணிட்டு ஊற விட்டு போயிரு.
சரி, சாவல்டா, டேய், போடா டேய்.
செத்து போடா.
நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எப்படிமா பிறந்தீங்க?
5000 பாண்டியர்களுக்கு அதிகார பாண்டியன், 3000 பாண்டியர்களுக்கு முதலான பாண்டியன்.
முதலான பாண்டியன்.
இந்த பாண்டியர்களுக்கெல்லாம் புத்தர சந்தான காரணத்தால் 2011 நேத்திரம் படைத்த முக்கண்டாராகி சிவபெருமானுடைய தேவியாகப்பட்ட உமா சக்தியை நினைத்து இந்த பாண்டியர்களால் கடூரமான தாபத்தை செய்தார்களா?
ஓ, சிவபெருமானை நினைத்து
எங்களுக்கு பிறகு இந்த தென்மதுரை ஒரு அரசாட்சி செய்ய ஒரு ஆண் புத்திரனோ பெண் புத்திரனோ கொடுக்கணும் அப்படி என்று அந்த அம்பாளாகிய உமாசக்தி மகேஸ்வரி அழைத்து இவர்கள் கடூரமான தவம் செய்ய அள்ளி இலை மேல செல்லியா நான் பிறந்தேன்.
கொடுக்கணும். ஓ, அள்ளி இலையின் மீது.
ஆமா,
சீ, அப்பா, இப்ப தெரிஞ்சுக்கிட்டுமா? இப்பதான் தெரியுது, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிடிக்கல. பாண்டியர் மன்னர்கள் குழந்தை இல்லைன்னு காரணத்தினால, பார்வதி அம்மா வேண்டின காரணத்தினால அள்ளி இலையில நீங்க பிறந்திருக்கிறீங்க.
அள்ளி இலை மேல செல்லியா பிறந்ததால் எனக்கு அள்ளி என்று முதல் பெயர்.
பிறந்ததால் ஓ, அள்ளி என்ற முதல் பையன்
5 சிறுவயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறுவயது குழந்தை பருவம்.
பருவம்.
எகுத்து வந்த நீர்மகாசுரனை சண்டை செய்து நான் கொடிய நீலி என்ற பட்டத்தையும் பெற்றவள்.
ஓ, நீர்மகாசுரனே 5 வயசுலயே சம்சாரம் செஞ்சிருக்கிறீங்க.
ஆமா,
பட்ட
இந்த பாண்டிய மன்னர்கள்லாம் நீர்மகாசுரனுக்கு அடிமை.
அடிமை.
நாள் ஒண்ணு தவறாதபடிக்கு நீர்மகாசுரனுக்கு கப்ப செலுத்தணும், இல்லை என்றால் அடிவதை விழுவோம் அப்படி என்ற காரணத்தினால் நான் 5 சிறு வயதாக இருக்கும் பொழுது இந்த நாள்தோறும் படிக்கை, அதாவது இது எங்கே போய் கொண்டிருக்கிறது அப்படி என்று கேட்க என்னிடத்தில் சேவகர் கூறினார், நீர்மகாசுரனுக்கு நாளொன்று தவறாதபடிக்கு கப்பம் போகணும், இல்லையே பாண்டிய மன்னர்களுக்கெல்லாம் அடி உதை என்று.
கப்ப செலுத்தணும். ஐயோ அப்பா. சரி, என்ன? ஓ,
அதனால இன்று முதல் போகக்கூடாது அப்படி என்று ஒரு பாத்திரத்தில் விஷ பூச்சிகளை எல்லாம் அடைத்து இதை சென்று நீர்மகாசுரனிடத்தில் கொடுக்கணும்னு சொன்னேன்.
அடைத்து
அதை பார்த்தவுடன் எப்பயும் போல கப்பம் தான் வந்திருக்கிறது என்று பார்க்க, அதாவது அந்த வேடையை வந்து பார்த்தவுடன் அதெல்லாம் விஷ பூச்சிகள்.
பார்க்க. ஓ, விஷப்பூச்சிகள்
கோபம் வந்தது நீர்மகாசுரனுக்கு. புறப்பட்டு வந்தான் தென்மதுரை நோக்கி. அண்ணாகை கட்டி ஆண் மக்கள் அலறி ஓடினார்கள்.
ஓடினார்கள்.
நீர்மகாசுரனை கண்டு நான் ஒண்டி ஒருவள் மட்டும் வீதியில் அமர்ந்து நகைத்து விளையாடி கொண்டிருந்தேன்.
கண்டு சரிம்மா,
நீர்மகாசுரன் வந்தவன் யாரிடத்திலும் சண்டை செய்யவில்லை. அண்ணாகை கட்டி ஆண் மக்கள்லாம் என்னை கண்டு அலறி ஓடுறாங்க.
ஓடுறாங்க.
ஒரு சின்ன சிறு வயதாக இருக்கக்கூடிய உனக்கு என்னை பார்த்தா பயமாக இல்லையா என்று கேட்டான்.
இல்லையா?
உன்னை பார்த்து நான் எதற்காக பயப்பட வேண்டும் அப்படி என்று நான் விகடாவாதம் பேச அவன் கோபம் கொண்டு அவன் கரங்களுக்கு மந்திரவாளால் எடுத்து என்னோடு சண்டை செய்தான்.
அதானே. சரி. எடுத்து அப்பா
நானும் 5 சிறு வயதாக இருக்கும் போது அவனோடு போர் புரிந்தேன்.
சிறுவதியிலே
நான் சதுவு சாதாரணப்பட்ட பிறப்படுத்தவளா தெய்வத்தோட அம்சையால் பிறந்தேன்.
பிறந்தாங்க.
அவன்லாம் எனக்கு ஒரு கால் தூசி. எதிர்த்து வந்த நீர்மகாசூரன் அண்ணன் தண்ணி ஆதாரம் இல்லாத படிக்கு, அதாவது பகலும் இரவும் 7 நாள் சண்டை செய்து எதிர்த்து வந்த நீர்மகாசூரனை இரு பிழையா பிடித்திருந்தேன்.
சுவாமி ஏமா 7 நாளும் அண்ணன் தண்ணி எதுவும் இல்லாம இரவும் பகலமா சண்டை செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமா, உண்மையாகத்தான். எகுத்து வந்த நீர்மகாசூரனை இருபடையா பிடித்திருந்தவுடன் இந்த பாண்டிய மன்னர்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம்.
பிழைத்து அப்பா
ஒரு ஆண்மகளாக நம்ம பிறந்து எதற்கு சாத்தியமானோம்?
பிறந்து
சின்ன சிறு வயதாக இருக்கும் போதே காலோட சோரம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி இத்தனை நாள் நம்மளோட இடுக்கத்தோடு இருந்த நம்ம இடுக்கத்தையே தீர்த்து வைத்திருக்கிறார்.
பெண்மணி தீர்த்திருக்கிறா.
இனிமேலும் இந்த தென்மதுரை நம்ம ஆளவதற்கு தகுதியற்றவர்கள் அப்படி என்ற காரணத்தினால் இந்த பாண்டிய மன்னர்களால் ஒரு மனதாக சேர்ந்து இந்த தென்மதுராபுரியை எனக்கு மணிமுடி சூட்டி வைத்து என்னை பட்டத்துக்குரிய அரசியாக்கி எனக்கு அல்லி மகாராணி என்று
சேர்ந்து
பவர் பேங்க் வாங்கிட்டு வந்துடு.
சூட்டினார்.
Power bank, power bank.
அல்லி இளமையில் பிறந்ததால் எனக்கு அல்லி என்று பெயர்.
அல்லிமா.
நீர்மகாசூரனை வதம் புரியதால் எனக்கு கொடிய நீலி என்று ஒரு பெயர். இந்த தென்மதுரை ஆணரசு இல்லாமல் பெண்ணரசு கட்டி அரசாட்சி செய்வதால் எனக்கு அல்லி மகாராணி என்று பெயர்.
அம்மா
வீர வீர புஜாவளம் பராக்கிரத்தோடு இருக்கக்கூடிய நான், டேய்,
ஆண்கள் என்றால் உங்களுக்கு அறவே ஆகாது.
ஆண்கள் என்ன அறவே பிடிக்காது. என்னுடைய நாட்டின் வழியாக ஒரு ஆண் கழுகு பறந்தா கூட கண்ட துண்டமா வெட்டி இரையாக்கி
ஆண் கிழங்கு பிறந்தா கூட கண்ட துண்டமா வெட்டிடுவீங்க.
வெட்டி இரையாக்கி விடுவேன். கல்யாணம்னா கண்ணை நோண்டி விடுவேன். ஆண் வாடனா எனக்கு அறவே பிடிக்காது.
அறவே பிடிக்காது.
சரி, அதெல்லாம் போனா போகட்டும். என் மகனை பார்த்தியா?
இது என்ன மத்தாளக்காரர? அம்மா வாங்க, நானும் தான் கேட்கறேன். அத குழாயில வைக்கிற வாப்ப நீ பாப்பேன். இல்ல நானும் தான் கேட்கறேம்மா. தென்மதுராபுரியில
ஆப்பு வைக்கிறியா? இப்படித்தான் 4 லட்சத்தை கொண்டு போய் சின்ன முட்டையில் கொடுத்து வந்து ஆயவனை தோட்டத்தில் அடிச்சு விட்டு சோறு போடாது.
அததான் பாருங்க. ஏமா நானும் தான் இந்த தென்மதுராபுரியில ஆண்களுக்கே பிறந்தாலும் கண்டம் துண்டமா வெட்டுன்னு சொன்னீங்களே, இப்ப என் பையனை பாத்தீங்களான்னு கேட்டீங்களே, அப்படின்னா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆண் வாடைன்னா எனக்கு அறவே பிடிக்காது.
இல்ல முக்கி பார்த்தீங்களா? இல்ல சொன்ன மாதிரி உங்க சன ஊசி போட்டு பார்த்தீங்களா? எப்படி பார்த்தீங்க? யார் இதுல காரணம்?
டேய்,
யார் மூணு முக்கியப்பாவா?
அதான பார்த்தேன், அவரு இந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டாரு.
யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரிந்துதான் பேசுகிறாயா?
ஆமா, இல்ல நீங்க தான் சொன்னீங்க. நான் அதானா கேள்விக்கு பதில்.
யாரா இருந்தா என்ன? கேள்விக்கு பதில். கல்யாணம்லாம் கண்ணன் நோண்டு வழி இல்ல.
ஆமா, எப்படி பார்த்த சொல்லு
பையன் எப்படி பார்த்த? உன் அதிகாரம்லாம் இங்க இல்ல. கேள்விக்கு பதில்.
சொல்லு, எப்படி பார்த்த?
அப்படி வா வழிக்கு. பையன் எப்படி பிறந்தது?
அதான் எப்படி பார்த்த?
சரியான கேள்வி.
ஓல்டு ஓல்டு
ஏப்பா
அட நிறுத்துங்கப்பா, சேர்ந்துட்டாங்க.
கேளு.
சொல்லுங்கம்மா.
ஆண்பாடே அறவே ஆகாது.
ஆகாது நோண்டுனீங்க நீங்களே
கல்யாணம் என்றா கண்ணன் நோண்டுவேன். நாட்டின் வழியா ஒரு ஆண்களுக்கு பிறந்தா கூட கண்டதுண்டமா வெட்டி இரையாக்கி விடுவீங்க.
சொன்னீங்களே.
ஆணரசு இல்லாம பெண்ணரசு கட்டி மணிமுடி சூட்டி இந்த தென்மதுராபுரி அரசாட்சி செய்யறீங்களே, என் மகனை பாத்தியேன்னு கேக்குறீங்க. கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறது, இது எப்படி நடந்ததுன்னு கேக்குற.
இருக்குது. ஆமா, இதுக்கு
6000 பாண்டியருக்கு அரியா துறைமகள்.
துறைமகள் 3000 பாண்டியருக்கு மூத்த அப்பேற்பட்ட நீங்க எப்படி பயமா இருந்தா?
எப்படி பையன் பிறந்தது?
இதுக்கு காரணம் யாரு?
பையன் எதுல பெத்த?
எதுல பத்த? என்னமா கேள்வி? எதுல பத்தனா எனக்கு ஒரு இதுவா தெரியாது. நான் என்ன சொல்லிருப்பேன் பட்டுன்னு.
அதனால என் திருமண வாழ்வு நடந்தது எப்படி தெரியுமா?
எப்படிமா?
அதை இப்பொழுது கூட என் மனதில் நினைத்து விட்டால் என் இதயத்தில ஈட்டி பாய்வது போல இருக்கிறது.
அப்படிங்களா?
என் திருமண வாழ்வு எப்படி முடிந்தது?
எப்படிமா?
என் கணவர் யார் தெரியுமா?
யாரு?
தாதிமார்களா, ஒரு நாள் ஒரு தினத்தில் நான் எத்தனையோ வேட்டைகள் ஆடுவது வழக்கம்.
அம்மா. சரி.
ஆனா பாம்பு என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
ஓ, பாம்புன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அப்பொழுது என் தென்மதுராபுரி வீதியில என்னுடைய அரண்மனை நுழைவாயில ஒரு பாம்பு பிடாரன் வந்து ஒரு மாணிக்க பாம்பை வைத்து வித்தை காட்டி கொண்டிருந்தான்.
சரிம்மா. சரி,
அந்த பிடாரன் என்னெல்லாம் கூறுகிறானோ மறுக்காத படிக்கு இந்த சர்வம் அதுக்கெல்லாம் ஆடுகிறது.
கூறுகிறாரோ? ஓ சரி.
இந்த செய்தி அறிந்த என் தாதி பெண்கள், மகாராணி அம்மாவுக்கு சர்வம் என்றால் மிகவும் பிடிக்குமே, இச்செய்தி அதிசீக்கிரம் மகாராணிடத்தில் தெரிவிக்கணும் அப்படி என்று தாதிமார்கள் ஓடி வந்து, அம்மம்மா, உங்களுடைய அரண்மனை முன்பதாக இப்படி அதிசயமெல்லாம் நிகழ்ந்திருக்கிறது, நடந்ததை என்னிடத்தில் கூறினார்கள்.
ரொம்ப பிடிக்குமே, சொல்லணும். இருக்குது.
எனவே ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படி என்றால் அதி சீக்கிரமாக அந்த பிடாரனை அழைத்து வா அப்படி என்று என் தாதி பெண்களிடத்தில் நான் கட்டளையிட்டேன்.
சரி.
என் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாத பெண்கள் ஓடி அழைத்து அந்த பாம்பு பிடாரனை அழைத்து வந்தாக அரண்மனைக்கு. அப்பொழுது நான் கேட்டேன், ஐயா, இந்த சர்ப்பம் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
அதுவும் இல்லாம நீங்கள் என்னெல்லாம் கூறுகிறீர்களோ அது பிரகாரமெல்லாம் இந்த பாம்பு செய்கிறது.
கேக்குது.
அதனால இந்த பாம்பை என்னிடத்தில் கொடுத்து விடுங்க. இதுக்கு எவ்வளவு பொன்பொருள் திரவியமாக இருந்தாலும் நான் உங்களுக்கு அது பதிலுக்கு தருகிறேன் என்று நான் அந்த பாம்பு பிடாரத்தில் கூற, அப்பொழுது இந்த பிடாரன் என்ன கூறினான்?
தருகிறேன். சரி.
அம்மா, இந்த பாம்பெல்லாம் விலக்கி கொடுப்பதில்லை. என் தங்கி ஒருவள் இருக்கிறா, என் தங்கிக்கே சொந்தமானது.
சொந்தமானது.
இருந்தாலும் உன்னை பார்த்தாலும் என் தங்கை போலதான் தெரிகிறது.
தெரியுது.
இருந்தாலும் ஒரு நிபந்தனை, இந்த சர்பத்து மீது நீங்கள் ஆசை கொண்டு விட்டீங்க.
என்ன?
அதாவது ஒரு பெண் ஒரு பொருளை கேட்டு ஆசை இல்லாமன்னா அது இல்லை என்று சொல்லிவிட்டோமே என்று அந்த மன வருத்தம் என்னை வாட்டி வதக்கிவிடும்.
இருக்கும்.
அப்படின்ற காரணத்தினால் ஒரு கட்டளை விதித்தார்.
எப்படி?
எப்படி? நீங்கள் கொடுக்கக்கூடிய பொன்பொருள் திரவியத்தெல்லாம் ஒரு இடையில வைக்கணும், என்னுடைய சர்பத்தை ஒரு இடையில வைக்கணும்.
வைக்கணும், வைக்கணும்,
சுக்லா தேவி மைந்தன் சூரிய பகவான் நாளை உதயமாகிவிட்டா நான் பொன்பொருள் எல்லாம் உங்களிடத்தில் கொடுத்துருவேன், இந்த சர்பத்தை நீங்க எங்கிட்டயே கொடுத்துடணும் அப்படி என்று கட்டளை.
கொடுத்துருவேன், கொடுத்துடலாம். சரி.
இருந்தாலும் அடையாமல் விட்டால் என்ன, ஒரு நாள் நம்ம அரண்மனையில் இருந்தா கூட அது ஒரு சந்தோஷம் தானே.
சந்தோஷம், மற்றற்ற மகிழ்ச்சி
அப்படி என்ற காரணத்தினால் பொன்பொருள் திரையமெல்லாம் படாரிடத்தில் கொடுத்து பாம்பை எடுத்து நான், அதாவது அடிக்க 1000 தாதிமார்கள் இருக்கிறாங்க என்னுடைய தென்மதுரையில பஞ்சாணி கட்டில அந்த சர்பத்தை விட்டு அரண்மனை காலதெல்லாம் தாளிட்ட கதவு தாளிட்ட பிரகாரம் பதனமான முறையில என் தாதிமார்களை காவல் புரி செய்து விட்டு நான் அந்த சர்பத்தோடு விளையாடி கொண்டிருந்தேன்.
கொடுத்து. சரிம்மா. சரி. அடடாடாடா.
என்னையும் மறந்து எனக்கு மூதையை விட்டு, அதாவது ஏவி விட்டு என் நான் நிதிர சுகத்தடைந்தேன்.
ஓ, தூக்கமானது.
ஆமா, நான் எப்பொழுது எழுந்தாலும் யாரோட முகத்திலும் முழிப்பதில்லை.
சரி.
ஏனென்றால் நான் முகம் பார்க்கக்கூடிய நீல கண்ணாடி ஒன்று இருக்கிறது என்னோட அரண்மனையில.
உங்க அரண்மனையில. சரி.
என்னுடைய முகத்தில் நானே முழிப்பேன், அதுதான் என் வழக்கம்.
வழக்கம்.
நான் எழுந்த உடனே என் உடம்பில் ஏதோ ஒரு மாற்றத்தை அறிந்தேன்.
சரி.
என் கூந்தலெல்லாம் அகர்ந்திருந்தது, என் குங்குமம் கலைந்திருந்தது, என் உடலில் ஏதோ ஒரு மாற்றத்தை அறிந்தேன்.
அமர்ந்திருந்தது, கலைந்திருந்தது.
இருந்தாலும் நான் முகம் பார்க்கக்கூடிய நீல கண்ணாடி முன்பதாக போய் நிற்க கழுத்திலே மாங்கல்யம் அதிர்ச்சியா இருந்தது எனக்கு.
நிக்க.
என்னுடைய ஆச்சரியமாக இருக்கிறது. அரமனையில இருக்கக்கூடிய நான் என் கழுத்திலே மாங்கல்யம் இருக்கிறது. நிதிரை எழுந்து பார்த்தவுடன் என் கழுத்திலே மாங்கல்யம் இருக்கிறது அப்படி என்று கரங்களால் அத்தை நக்க முடியவில்லை, கத்தியால் வெட்டியும் வெட்ட முடியவில்லை, கோடாலியால் நறுக்கும் நறுக்க முடியவில்லை, ரம்பத்தால் அறுத்தும் மறுக்க முடியவில்லை.
நக்க முடியல, வெட்ட முடியல, அறுக்க முடியல.
என்னடி ஆச்சரியமாக இருக்கிறது அப்படி என்று தாதிமார்களை கூப்பிட்டு அடித்து உதைத்தவர்கள் அங்கத்தை எல்லாம் புண்ணாக்கினேன்.
அதானே. சரி.
அம்மா, எங்கள் அடிப்பதால் உங்களுக்கு ஒன்றும் புண்ணியமாகவில்லை. இருந்தாலும் அரண்மனையில தாளிட்ட கதவெல்லாம் தாளிட்ட பிறகா இருக்கிறது.
அப்படியே இருக்குது.
நாங்க தாதிமார்கள்லாம் பதனமான முறையில் காவல் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது யாரு உங்கள் கழுத்துல மாங்கலி சூடி இருப்பாங்க அப்படி என்று எங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை.
சந்தேகம்.
இந்த பாம்பு எங்கே சென்றிருக்கும் அப்படி என்று இந்த பாம்பை தேட அங்கே என் சர்பம் இல்லை.
அதானே. ஓ, பாம்பு இல்ல.
ஆமா, அப்படி இருக்கும் பொழுது யாராக இருந்தா என்ன, வீர தீர புஜபரம் பலாய்க்கிறார்.
சரி. என்ன
அதாவது அண்ணாகிரி கட்டி ஆண் மக்கள்லாம் அள்ளியோட பேரை சொன்னா கண்டவர் கலங்கணும், பார்த்தவர்கள் பயந்தோடணும்.
பயத்தோட வேண்டும்.
அப்பேற்பட்ட என் கழுத்துல ஒரு ஆணவன் மாங்கல்யம் சூடி இருக்கிறான்னா நிச்சயமா அவன் சதுவ சாதாரணப்பட்டவனா இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
அதனால டில்லி அஸ்தினாபுரம் 56 நாட்டுக்கு படைசாட்டி வரக்கூடிய அனைத்து ஆண் மக்களையும் கொதிக்கும் எண்ணெய் கொப்பரில் கரங்களை விடணும்னு சொன்னேன்.
தலைகாட்டி
அப்பொழுது சரியான சந்திரகுலத்தில் பிறந்த ஒருவன் வந்து கரங்களை, அதாவது அந்த எண்ணெய் கொப்பரையில் கொதிக்கும் எண்ணெய் கொப்பரையில் விட்டான். இவர்தான் என் திருமணம் செய்தவனா என்று கேட்க, என் கோபக்குறியோட கண்டவுடனே நான் உன்னை மாங்கல்யம் சூடவில்லை, என் உடன் பிறந்தான் தமையன், அவன்தான் உன்னை மாங்கல்யம் சூடினான், இருந்தாலும் உன் முன்பு வருவதற்காக பயம் என்று சொன்னார்.
தமையன்
என் அதாவது இத்தனை புஜபலம் பராக்கிரத்தோடு இருக்கக்கூடிய என் கழுத்திலும் ஒரு ஆணவன் மாலை கட்டானே, அவர் யார் தெரியுமா?
யாருமா?
அவர் எக்குலத்தைச் சேர்ந்தவர், ஒரு நாடாளக்கூடிய அரசனா. அவருடைய அழகு எப்படி தெரியுமா?
ஆமா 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 ஆமா.
அம்மா
சரி சரி
அதுவா
அடி குருநாடு குருவலம்மா, அடி குருவலம்மா, அடியே அவர் குந்தாதேவி பெற்ற போல என்னுடைய மன்னவர். ஐயா
அம்மா
என் கழுத்திலே மாங்கல்யம் சூடினாரே, என் மணவாளை யார் தெரியுமா?
யாருமா?
குருநாடு குருவளம் குந்தி மக்கள் ஐவராஜாக்கள், சரியான சந்திரகுலம் பாண்டு மக்கள் ஐவராஜாக்கள்.
ஐவராஜாக்கு ஐவராஜாக்கு ஒருவராகிய
ஐவரிலே ஒருவராகிய இருவருக்கு முன் இருவருக்கு பின் நடுப்பிறந்த நாயகன், 11 பெயர் 12 அழகு 32 லட்சணம் பொருந்தியவர்.
பின் நாயகன் புரிந்தவர்.
கெடிகடி அர்ஜுனன், கேசவாகுணன், நற்குணன், பற்குணன், வில்லாளி விஜயன், தனஜெயன். காண்டா வனமரித்தார் அல்லவா? அந்த காண்டை பரிஜனன் தாண்டி என்னை மாலையிட்டார்.
ஓ, பாம்பா வந்தவர் அர்ஜுன மன்னரா?
அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா?
யாருமா?
நான் என்னமா தெரியும், டீ கடை எனக்கு டீ கடை அர்ஜுனா தான் தெரியும்.
அவர் இல்லப்பா, என் கணவருடைய அழகெப்படி?
எப்படி?
நாவில நட்சத்திரம், பல்லில பரசுமனை, தோளில துளசி மாலை, தொப்பில மருத கலசம், முழங்கால முத்து மாலை, கிடுப்புல ஒட்டியானம், பாதத்தில தண்டை, நின்னால் இளகுலங்கும், நடனால் நடைகுலங்கும், முன்னழகு பின்னழகு.
சண்டை நடை ஒழுங்கு.
என்ன மாலையிட்ட மணவாளனுக்கு கண்ணம்மா
ஏமா
நீ எப்படா அவனா?
இல்ல அம்மா சொன்னாங்களே அதுக்கு தான் கேட்டேன்.
12 அழகு படைத்த பார்த்தி பர்ஜுனனை நான் கல்யாணம் செய்தேன்.
ஓ, சண்டை கொடுத்து வந்தேன்.
அப்படியானா?
பாண்டியம்மன் இல்ல, பாண்டவர்ல நடுப்பிறந்த நாயகன் அர்ஜுன மன்னன்.
பாண்டியனா? ஆமா,
அன்னைக்கு பாம்பா வந்தவர் அவரு.
அவரை திருமணம் முடித்து நான் ஒரு குழந்தைக்கு தாயாய் விட்டேன். என் கணவர் ஓரிரவு தங்கினார் பாம்பு வடிவில். நான் ஒரு மகனையும் பெற்றெடுத்தேன்.
மத்தாளக்காரரே, நாமெல்லாம் 7 கட்டில் உடச்சது தண்டத்துக்கு தான்.
ஏப்பா ஏன்டா என்னடா
சரிடா, இப்படி சொல்லு, சனம்பாகட்டும், பயப்படாது.
அது போடுண்டா, அது போடுண்டா.
நாமெல்லாம் ஏமா அன்னைக்கு பாம்பா வந்தாருன்னு சொன்னீங்கல்ல, அவர் தலையை
ஆமா, என் கணவர் பாம்புருவில் வந்து என்னை சேர்ந்தார், மாங்கல்யம் சூடினார்,
சரி
அட இருமா, சும்மா வரட்டும் கேட்டும்.
எங்கம்மா ஐயோ கேட்கறதுக்கே விட மாட்டேங்குதே.
என்னோடு உடல் உறவு கொண்டார்.
இருமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
இருமா,
அன்னைக்கு பாம்பா வந்தாருன்னு சொல்றீங்களே, ஆனா இருமா
என்னை காலியா கால்
அட இருமா, சும்மா நீ கேரளா பழகணும்.
அம்மா, அந்த அம்மா அந்த பாம்பா வந்தவரு தலையை உள்ள விட்டாரா இல்ல வால் உள்ள விட்டாரா?
ஏழ்ரா அப்பதான் உள்ள போவாரு.
எப்படி எதுல விட்டுச்சு?
பாம்பு என்ன விட்டுச்சு அப்படி கேட்ட.
பாம்பா வந்தவரு இல்ல மொட்டை பாம்பு எடுத்து உள்ள விட்டாரா?
தலையை விட்டுச்சா இல்ல வாழை விட்டுச்சா?
டேய் துஷ்டமுண்டனே, என் கணவர் பாம்பு வடிவில் வந்து என்னை மாங்கல்யம் சூடினார். அந்த பாம்பாக வந்தது என் கணவர். பாம்பு பிடாரனாக வந்தவர் வைகுண்டத்தாளக்கூடிய நந்தநந்தன நாராயணன் ஆதிமூல லோகநாயகன் தங்க சக்கரன் ஜானகி மணவாளன் எம்பெருமான் ஸ்ரீராமன் கண்ணன். என்னுடைய அண்ணன் தான் அந்த பாம்பு பிடாரனா வந்தவர். அன்னைக்கு பாம்பா வந்தாரே, அன்று ஓரிரவு சேர்ந்தீங்களே, என்னடா கைதட்டுறப்பா?
இல்லம்மா, ஒரே நாளே இப்படி எல்லாம் நடந்தது.
6 மாசம் தான் டைம் அவனுக்கு.
அதனால நீ எப்படி உன்னை சேர்ந்தார்னு கேக்குற, எனக்கே தெரியல.
ஆமாமா, அட உங்களுக்கே தெரியல. சரி, மறுபடியும் என்னைக்கு தூங்குவீங்க?
ஏன்டா கேக்குற? ஏன்டா ஏன்டா கேக்குற?
ஏன்டா கேக்குற?
எங்க வீட்லயும் ஒரு பாம்பு இருக்குது,
கொண்டாந்து விட்டு பாக்குறியா?
அருமையான பாம்புமா.
ஒத்த பாம்பு
ஓய், அதேதான்ப்பா.
நீயும் விட்டு பாக்குறியா?
அதனால இப்படிதான் என் கழுத்தில மாங்கல்யம் முடிந்தது. நான் என்னதான் ஒரு பெண்மணியாக இருந்தாலும், ஒரு நாட்டுக்கு அரசியாக இருந்தாலும், நான் ஒரு கணவனை ஏதாவது திருமணம் முடித்து நானும் ஒரு குழந்தைக்கு தாய்.
இருந்தாலும் இருந்தாலும் இங்கம்மா
ஏன்டா டேய் என்னடாச்சு? ஏன்டா?
நாட்டுக்கு அரசியா இருந்தாலும் வீட்டில் ஒரு குழந்தைக்கு நான் தாய். அதனால பெத்த பிள்ளையை காரணம்னா எந்த தாய்க்கும் பத்தி எரியும் அல்லவா?
ஆமா ஆமா.
அதனால என் மகன் ஏதாவது இன்று விடுமுறை நாட்கள் அசுராத்து பாலர்களோடு வீதியின் வழியா விளையாடி கொண்டிருப்பான்.
ஆ ஆ
அதனால என் தென்மதுராவில் இருக்கக்கூடிய தாதிமால் அழைத்து என் பாலகன் எந்த வீதியில் இருக்கிறான்னு தெரியல, அவனை சீக்கிரம் அழைத்து வந்து பசி என்றால் ஒரு நிமிடம் என் மகன் தாங்க மாட்டான்.
ஆ ஐயோ நான் பார்த்தமா. நீ தான் இப்படி சொல்ற. உன் பையன் என் நேரம் இந்த ஒயின் ஷாப்லயே தான் இருக்கிறான்.
அது மாதிரி போக மாட்டாங்க எங்கெல்லாம்.
போய் பாரு சோளக்காட்டில்.
அதெல்லாம் நம்ம துஷ்டர்கள் போகக்கூடிய இடம்.
உங்க பையன் போக மாட்டாரு.
என் மகனை நான் அப்படி வளர்க்கவில்லை.
இதான் நான் பார்த்தேன்.
இருந்தாலும் ஒரு ஏதாவது எனக்கு பிறகு இந்த தென்மதுரைக்கு ஒரு பட்டத்துக்குரிய அரசனாக போறான்.
ஆ ஆ ஆ ஓய்
உன்ன மாதிரி கிடையாது.
பன்னி குடல காசுல நீ தானே வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வந்த.
என்ன என்ன நீ தாயா சொல்ற? போய் பாரு, போய் பாரு, பன்னி வார கடிச்சிட்டு, பன்னி வார
ஆமாங்க.
அதனால
ஆ
கடிச்சிட்டு சொல்ற வேலையை.
தாதிமால் அழைத்து வா, என் மகனை பார்க்கணும்.
ஆகட்டும், போயிட்டு வாங்க.
நான் போய் வரட்டுமா?